மாவட்ட தலைவர் வெங்கடேசன் அவர்களே, தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழ் நலனுடைய செந்தில்வேல் அவர்களே, மத்திய அரசு நலத்திட்ட பிரிவுடைய மாவட்ட தலைவர் மோகன ரெங்கன் அவர்களே, வெளிநாட்டு வாழ் அண்டை மாநில பிரிவுடைய மாவட்ட தலைவர் சகோதரர் கே ஏ ரமேஷ் அவர்களே, விருந்தோம்பல் பிரிவு மாவட்ட தலைவர் கமலஹாசன் அவர்களே, தரவுதள பிரிவுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் கலைச்செல்வன் அவர்களே, மருத்துவ பிரிவு மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் அவர்களே, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் சண்முக வடிவேல் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, பழனிவேல் சாமி அவர்களே, மணிவேல் அவர்களே, ராமு அவர்களே, விஜயகுமார் அவர்களே, போஸ் அவர்களே, வெற்றிவேல் அவர்களே, ரமேஷ் அவர்களே, அர்ஜுனன் அவர்களே, சுப்பையா அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, துணைராஜ் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, சசிகலா அவர்களே, ஒட்டாரம் அவர்களே, பைரவன் அவர்களே, இவர்களோடு இந்த தேச பக்தர்களோடு கலந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் நாட்டிற்காகவும் பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்துடைய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, நகர ஒன்றிய நிர்வாகிகளே, சக்தி கேந்திர பொறுப்பாளர்களே மற்றும் ஆங்காங்கே மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் கூட தேசபக்தியோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பொதுக்கூட்டத்தை கண்டுகளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மாற்றுக் கட்சி நண்பர்களுக்கும் இந்த பகுதியுடைய பொதுமக்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் மொத்தம் 6 சட்டமன்றம் இருக்கு. 7 இருந்தாலும் வேடசந்தூர் தொகுதி கரூருக்கு போயிடுச்சு. இருந்தாலும் நத்தத்திலையும் திண்டுக்கல்லையும் நிலக்கோட்டை இந்த 3 தொகுதியில யாரு எம்எல்ஏவா இருக்காங்க அப்படின்னா, ஒன்னு திண்டுக்கல் சீனிவாசன். திண்டுக்கல் சீனிவாசன் என்னைக்காவது இந்த திண்டுக்கல் மாவட்ட மக்களுக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்திருக்காரா? யாரா ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியில என்னைக்காவது சட்டமன்றத்தில் போய் என்னுடைய மாவட்டத்திற்கு சட்டமன்றத்திற்கு ஒரு மேம்பாலம் வரணும், குடிப்பதற்கு தண்ணி தினமும் கொடுக்கணும், வைகையிலும் தண்ணியை கொண்டு வாங்க என்னைக்காவது கேட்டிருக்காரா? சாலையெல்லாம் குண்டு குழியுமா இருக்கு. எம்எல்ஏ நிதியிலிருந்து இந்த 48 வார்டுகளுக்கும் கிராம பகுதிகளுக்கும் நிதியை கொடுங்கன்னு என்னைக்காவது பேசியிருக்காரா சொல்லுங்க பாப்போம். கரூர் ரோடு தரைப்பாலம் இருக்கு. அந்த தரைப்பாலத்தை பாருங்க, கிட்டத்தட்ட கட்டி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த தரைப்பாலத்தை வழியா பாத்தீங்கன்னா கரூர் ரோட்ல தரைப்பாலத்துல பாரு இன்னைக்கு வரை தண்ணி வந்துகிட்டே இருக்குது. இல்ல ஊத்து ஊடுற மாதிரி சைடுல பூரா தண்ணி வடியுது. இதெல்லாம் யார் ஆட்சியில கட்டினது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கட்டினது. இன்னைக்கு தண்ணி போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஏன் கேள்வி கேட்க மாட்டாரா? கேட்கவே மாட்டார். ஏன் கேட்டா சட்டமன்றத்தில் போய் பேசுறப்ப திண்டுக்கல் தொகுதியை மறந்துட்டு அவருடைய அண்ணன் ஐ பெரியசாமி ஆத்தூர் சொல்லிடுவார். அதனால வாயில பிளாஸ்டிக் போட்டு உட்கார்ந்திருக்காரு திண்டுக்கல் சீனிவாசன். நத்தத்தில் அதே மாதிரி ஒரு எம்எல்ஏ இருக்கார், நத்தம் விஸ்வநாதன். அவரும் பாத்தீங்கன்னா அவருடைய தொகுதிக்கு எதுவுமே கேள்வி கேட்டதில்லை. எப்ப பார்த்தாலும் வெளிநடப்பு, வெளிநடப்பு, வெளிநடப்பு. அவரோட பகுதியில, அவர் தொகுதியில ஒரு கல்லூரி இல்ல, கலை கல்லூரி இல்ல, நத்தத்துல இல்ல. அதே மாதிரி நிலக்கோட்டை தொகுதியில, நிலக்கோட்டையில அதிமுகவுடைய எம்எல்ஏவா இருக்காங்க. அந்த அம்மாவும் சட்டமன்றத்தில் ஒரு கேள்வி கேட்டதில்லை. நிலக்கோட்டை தொகுதியில பட்டியல் சமுதாய மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய தொகுதி நிலக்கோட்டை தொகுதி. அந்த தொகுதியில கூட அந்த அம்மா ஒரு மேம்பாலம் கட்டணும், ஒரு கலைக்கல்லூரி கொண்டு வரணும், வாய் திறந்து பேசினது இல்லை. அந்த அம்மா எங்க இருக்குன்னே தெரியல. அடுத்து பாத்தீங்கன்னா ஆத்தூர் தொகுதியில அமைச்சர் ஐ பெரியசாமி இருக்கார். 35 ஆண்டுகளாக ஆத்தூர் தொகுதியில குத்தகைக்கு எடுத்த ஒரே குத்தகைதாரர்னா ஐ பெரியசாமி மட்டும்தான். மணல் அள்ளுறதுல இருந்து, கல்ல கடத்துறதுல இருந்து, கடை கடையா சாராயம் விற்கிறதுல இருந்து அத்தனையிலுமே கை தேர்ந்தவர், கை தேர்ந்த தொகுதி ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி. ஆத்தூர் தொகுதியில பல தாய்மார்கள் கழுத்துல தாலி இல்லை. அதற்கு என்ன காரணம்? மூல முடுக்கெல்லாம் கள்ளச்சாராயம். 10 மணிக்கு கடை அடைச்சிடும் டாஸ்மாக் கடையை. ஆத்தூர் தொகுதிக்கு போங்க, விடிய விடிய விற்கிறான். ஒரு குவார்டர் 140 ரூபா கடையில விற்கிறான்னா அங்க 200 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கான். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்துக்கு தடை போட்டான். ஆனா ஆத்தூர் தொகுதியில சாராயம் அங்க ஆறா ஓடுது, டாஸ்மாக் கடையுடைய சாராயம். பாட்டாளி மக்கள் வேட்பாளர் வந்து நமக்கு தேர்தலும் பொழுது கடையை போய் அனுமதி இல்லாத கடையை பைபாஸ்ல போய் அடைச்சாங்க. அப்ப நாங்களும் தான் போயிருந்தோம். உடனடியாக அந்த காவல்துறை ஆய்வாளர் வந்து நான் கடையை அடைச்சிட சீல் வச்சேன்னாரு, அனுமதி இல்லாத கடையை. அடுத்த நாள் பார்த்தா கடை திறந்து வியாபாரம் பார்த்துட்டு உட்காந்துருக்கான். யாரா கேட்டா திமுக காரன் உட்காந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்கான். என்ன நியாயம் இது? என்ன நியாயம்? அதே போல ஒட்டன்சத்திரம், ஒட்டன்சத்திரத்துல அவர் ஒருத்தர் குத்தகைக்கு எடுத்தார், 30 வருஷமா குத்தகைக்கு எடுத்திருக்கார், சக்கரபாணின்னு சொல்லி. அவர் ஒரு கல்லூரி கொண்டு வரேன்னு சொல்லி அவரு ஒரு பக்கம் போராடுறேன்னு சொல்றாரு, ஆனா ஒரு கல்லூரி கொண்டு வர மாட்டார். எங்கெல்லாம் அறநிலைத்துறையுடைய இடம் இருக்குதோ அந்த அறநிலைத்துறை இடத்தை பூரா ஆட்டை போடுறேன், அங்க வந்து மரத்தை நடுறேன், நான் புதுசா தொழிற்சாலை கொண்டு வரேன்னு சொல்லி இருக்கிற பொதுமக்களை பூரா அடிச்சு விரட்டி விவசாயத்தை பூரா பாழடிச்சிட்டு இருக்காரு அங்க இருக்கக்கூடிய விவசாய, அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி அவர்கள். அதே மாதிரி பழனியில திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இரண்டாவது முறையாக எம்எல்ஏ இருக்கக்கூடிய யார் தெரியுமா? ஐ பெரியசாமியுடைய மகன் செந்தில்குமார்.
பழனி பக்கமே போறதில்லை. கொடைக்கானல் மக்கள் பாவம் இவருக்காக நம்பி ஓட்டு போட்டு அங்க மலையில பாத்தீங்கன்னா ரோடும் இல்லை, ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு வரையும் ஜீப்புல தான் சவாரி செய்ய முடியும். ஆனா இரண்டாம் முறையா ஜெயிச்சாருன்னு வச்சுக்க, எல்லா பக்கமும் நான் ரோடு போட்டு தரேன்னு சொன்னாரு செந்தில்குமார். இதுவரையும் இந்த தொகுதியில ஒண்ணுமே பண்ணவே இல்லை. வெறும் பணம் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு. கலைஞருக்கு இறந்ததுக்கு 6 கோடி 8 கோடி பேனா வைக்கிறேங்கிறாங்க. அந்த பேனா திண்டுக்கலுக்கு வர்ற பாத்தீங்கன்னா இன்னும் ஒப்பாரி அழுதுட்டு போயிட்டு உட்காந்துருக்கான் திமுக காரன் பூரா. என் தலைவர் போறாரு, என் தலைவர் போறாருன்னு சொல்லி. இது என்னடா பண்ண போறீங்கன்னு கேட்டா போய் கடற்கரையில போய் நட்டு வைக்க போறேங்கிறான். ஏன் வந்த கலைஞர் வந்துருவாரான்னு பழனிசாமி கேட்டார். தலைவரே வரமாட்டார் தலைவரே, அவர் எப்பயோ போய் சேர்ந்துட்டாரு. ஏன்னா அவருக்கு வர பின்னாடி இருக்கக்கூடிய மகனிலிருந்து நம்ம பேரனிலிருந்து அத்தனை பேர் செய்யக்கூடிய கண்ணால பார்க்க கூடாது, காதால கேட்க கூடாதுன்னு கலைஞர் போய் எப்பயோ சேர்ந்துட்டார். இருந்தாலும் நான் நினைவு சின்னம் வைக்கிறேங்கிறான். திண்டுக்கல்ல மாநகராட்சின்னு சொல்லி 48 வார்டு இருக்கு. இந்த 48 வார்டுல பாத்தீங்கன்னா ஏதாவது ரோட்ல ஒழுங்கா ரோடு போடுறானா? எங்கேயாவது போடுறானா? பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு மோடி ஒண்ணுமே அறிவிக்கிறேன்னு சொன்னால திமுக காரன், கம்யூனிஸ்ட்காரன் நாளைக்கு 1ஆம் தேதி நாளான்னைக்கு வந்து ஒரு மறியல் பண்ண போறான். காங்கிரஸ்காரன் ஏற்கனவே ஒப்பாரி வச்சுட்டான். ஏதோ யாரோ செத்து போன மாதிரி, காங்கிரஸ் தலைவர் செத்து போன மாதிரி அவர் ஒப்பாரி வச்சுட்டான். நாளைக்கு திண்டுக்கல் மாநகராட்சியில மாநகராட்சி கூட்டம் நடக்க போகுது. கிட்டத்தட்ட எல்லா ஊர்லயும் மாநகராட்சி கூட்டம் பாத்தீங்கன்னா தேர்தல் வாக்கு எண்ணி முடிச்ச உடனே மாநகராட்சி கூட்டத்தை ஆரம்பிச்சுட்டான். ஆனா திண்டுக்கல்ல மட்டும் இன்னும் கூட்டம் நடத்தவே இல்லை. நாளைக்கு தான் நடத்த போறாங்க. என்னன்னு கேட்டா அந்த அஜெண்டாவை பார்த்தா கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய். 4 கோடி ரூபாய்க்கு மோடி ஐயா மத்திய அரசு மோடி அரசு சொல்றதுக்கு வக்கு இல்லாத, திராணி இல்லாத திராவிட முன்னேற்ற கழகம் 4 கோடி ரூபாய் இந்த ரோடு அமைக்கிறதுக்கு மோடி ஐயா நிதி ஒதுக்கியிருக்கார். தீர்மானத்துக்கு நாளைக்கு வருது. அது என்ன பண்ணாதீங்களா? 15வது நிதிக்குழு. இது யாரோட பணம்? விஜயாக்கா பணமா? 15வது நிதிக்குழு இல்ல சகுந்தலா அக்கா பணமா? யாரு பணம்? மக்கள் பணம் தான். மோடி ஐயா 4 கோடி ரூபாய் ரோடு போடுறதுக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கார். தீர்மானத்துக்கு வருது. பாரதபுரம் நிதியிலிருந்து போறேன்னு சொல்ல வேண்டியதானே? 15வது நிதிக்குழு 99 லட்சம் ரூபாய், 99 லட்சம் ரூபாய், 95 லட்சம் ரூபாய் இப்படியே தீர்மானம் வச்சிருக்கான். ஆனா காங்கிரஸ்காரன் திமுக என்ன சொல்றான்? மோடி ஐயா தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாருன்னு. ஓ மாநகராட்சியில 4 கோடி கொடுத்திருக்காரு யார் ரோடு போடுறதுக்கு மோடி ஐயா. அதை சொல்றதுக்கு வக்கு இல்லாத நீ தமிழ்நாட்டுல மோடி ஐயா புறக்கணிச்சிட்டாருன்னு சொல்றான். வெக்கமா இல்ல திமுக காரன், காங்கிரஸ்காரன், கம்யூனிஸ்ட்காரனுக்கு?
போன ஆண்டு இங்க நாகல் நகர்ல 5 கோடி ரூபாய், எவ்வளவு ரூபாய்? 5 கோடி ரூபாய். இந்த சந்தை வார சந்தை 5 கோடி கொடுத்து மோடி ஐயா கொடுத்து, மத்திய அரசு நிதி தான் எடுத்து போடுவான் பாரு, கல்வெட்டு போடுவான், அப்பன் பேரு ஆத்தா பேரு எல்லா பேரும் போட்டுட்டே வருவான். ஆனா மோடி ஐயா பேரை போட மாட்டான் திமுக காரன். 5 கோடி ரூபாய் இந்த சந்தை கட்டுறதுக்கு பூரா கடையா கட்டியிருக்கான். இன்னைக்கு சந்தை நடந்துட்டு இருக்கு அந்த இடத்துல. எங்க போயிருச்சு? அறநிலைத்துறை இடத்துக்கு போயிருச்சு. இப்ப இது யாரோட அவலநிலை? திண்டுக்கல் மாநகராட்சியினுடைய அவலநிலை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவலநிலை, கையாளாக திமுகவுடைய அவல நிலை இது. அதுக்கு பக்கத்துல மோடி ஐயா 3 கோடி கொடுத்திருக்காரு. பழைய இரும்பு வியாபாரம் பார்க்கறாங்க நாகல் நகர்ல. அந்த வியாபாரிக்காக, அந்த வியாபாரிகள் பாதி பணம் மோடி ஐயா 3 கோடி பணம் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் போன வருஷம் வந்த நிதி. இது மட்டும் இல்ல, சாலை அமைக்கிறதுக்கு, டாய்லெட் அமைக்கிறதுக்கு மோடி ஐயா கொடுத்துட்டு இருக்காரு. பஸ் ஸ்டாண்ட்ல போங்க, பெரிய ஆஸ்பத்திரிக்கு தென் பக்கம் பழைய அவசர கேட்டு இருக்கு பாரு, அங்க போங்க, 2 பாத்ரூம் கட்டி வச்சிருப்பான் காங்கிரஸ் மாநகராட்சியில இருந்து. திண்டுக்கல் மாநகராட்சி ஸ்வச் பாரத்னு. யார் கொடுத்த பணம்? ஒப்பை விட்டு பணமா? மோடி ஐயா கொடுத்த பணம். அந்த மோடி ஐயா கொடுத்த பணத்தை வெறும் மண்ணிலே கட்டி போட்டோ எடுத்து அனுப்பி மோடி ஐயாவை ஏமாத்துறான் இங்க இருக்கக்கூடிய திமுக காரன். டேங்க் வச்சிருக்கான், நாளைக்கு போய் பாருங்க, இப்ப முடிஞ்ச போய் பாருங்க. அந்த ஜிஹெச்சுக்கு அரசு மருத்துவமனை பின்னாடி தெற்கு பக்க வாசல்ல 2 டாய்லெட் வச்சிருக்கான். 2 டாய்லெட்ல ஒன்னு ஆண்கள், ஒன்னு பெண்கள் யூரின் போறதுக்கு. அதை கட்டி 6 மாசம் ஆச்சு. இன்னைக்கு வரை தண்ணியும் இல்ல, ஒண்ணும் இல்ல. போய் பிளாஸ்டிக் கதவை பாருங்க, உடஞ்சு கிடக்கும். இன்னைக்கு கேட்டா மோடி ஐயா நிதிங்கிறான். அவர் கொடுக்குறாருங்கிறது பணத்தை மோடி ஐயா கூட திறந்து விடுவாருங்க வந்து. ஓ எம்எல்ஏ திறந்து விடுறாரு. நேத்து போய் ஆத்தூர் தொகுதியில நேத்து போய் சட்டமன்ற உறுப்பினர், பழனி சட்டமன்ற உறுப்பினர் அப்பாவுக்காக மகிமை திறந்து வைக்கிறார், மோட்டரை போடுறாரு, பட்டனை அமுக்குறாரு. ஆனா இங்க இருக்க கக்குச வந்து நேரம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே எம்எல்ஏ அமைச்சர்கள் தெரியாதா? திண்டுக்கல் மாநகராட்சி கேவலமான மாநகராட்சியா இருக்கு, கேவலமான மாநகராட்சி. யார் ரமேஷ் கிழக்கு நகரத்தில் சொன்னார் பாருங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாலை ஓர வியாபாரிகளுக்காக சின்ன சின்ன கடை அமைச்சுக்கிறதுக்கு அனுமதி வாங்கி அடையாள அட்டை கொடுத்திருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக என்ன பண்றான் தெரியுமா? அவன் கடையை மறைச்சு கொண்டு போய் பெரிய பெட்டியை தூக்கி வச்சிடறான். பெரிய பெட்டியை தூக்கி வச்சுக்கிறான், மாச வாடகைக்கு விட்டுட்டு இருக்கான். அதான் ரமேஷ் சொன்னார், அடுத்து நான் உண்ணாவிரதத்துக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு அவர். எங்க பார்த்தாலும் ஆக்கிரமிப்பு, திமுக காரன் எங்க பார்த்தாலும் ஆக்கிரமிப்பு. அங்கங்க குட்டி குட்டி கடையை போட்டு விட்டு மாசம் 5000 ரூபாய் வாடகை. ஏன் மாநகராட்சி அதிகாரி தெரியாதா? தமிழக முதல்வர் சொல்றாரு, திமுக காரன் எங்க எல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்றானோ இந்த நம்பரை வச்சுக்க. திமுக காரன் எங்க எல்லாம் மக்களுக்கு அநீதி இழைக்கிறானோ, அராஜகம் பண்றானோ, ரவுடிசம் பண்றானோ, இந்த நீ முதலமைச்சருக்கு கூப்பிட்டு நம்பரை வச்சுக்க.
திமுக காரன் எங்கெல்லாம் கொள்ளடிக்கிறாரோ தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு உடனே போன் பண்ணுங்க, இந்த கால் சென்டருக்கு போன் பண்ணுங்க வச்சாரான். நம்மளும் பார்த்து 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 ஒவ்வொருத்தரும் அடிக்க தேவராஜ் சொன்னார், அண்ணே நேத்து எங்க ஊர்ல ஒருத்தன் ஆட்டையை போட்டு போயிட்டா போன் அடிச்சா முதலமைச்சர் அந்த கால் சென்டர் எடுக்க மாட்டேங்கிறாங்கிறார். நம்பர் இருக்கு, அதிகாரி இருக்காங்க, ஆனா நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் அதிகாரி கொடுக்காம முழுக்க முழுக்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்தந்த மாவட்டத்துடைய செயலாளர் கொடுத்திருக்காரு. ஒரு கால் சென்டர் உருப்படியாக நாசமா போச்சு, நாசமா போச்சு. திண்டுக்கல்ல 48 வார்டு 22 வார்டு பாரத சக்கரை போட்டிருக்கான். 2007 திமுக ஆட்சியில கலைஞர் கொண்டு வந்தார். அந்த 22 வார்டுலயும் இன்னைக்கு பாரத சக்கரை போய் பாருங்க, எங்க பார்த்தாலும் ரோட்ல புத்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம். எடுக்கிறதுக்கு நாதியில, பாக்கிறதுக்கு நாதியில, வண்டி வாங்க துப்பு இல்ல இந்த திண்டுக்கல் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு. இன்னும் 26 வார்டு மக்கள் என்ன பாடுபட போறாங்கன்னு தெரியல. அடுத்து பாரத சக்கரை கொண்டு வர போறாங்க. மேட்டுப்பட்டி, நாகல் நகர், பேகம்பூர் எல்லா பகுதிக்கும் அடுத்து பாதாள சாக்கடை கொண்டு வந்து பல கோடி ரூபாய கடன் வாங்க போறாங்க. இதெல்லாம் மக்கள் மத்தியில் வரப்போகுது. கொண்டு வாங்க, நல்ல திட்டத்தை கொண்டு வாங்க. நீ கொள்ளடிக்கிறதுக்காக நீ திட்டத்தை கொண்டு வராத. அப்படி திட்டத்தை கொண்டு வந்த அப்படின்னா அதை பாதுகாப்பா வச்சு நிரந்தரமா அதை பணியாளர்களை அமைத்து நீ கொண்டு வா. இதெல்லாம் இல்லாம கமிஷன், கரெக்ஷன், கரப்ஷன், இதுதான் அந்த திண்டுக்கல் மாநகராட்சியுடைய நிலைமை. 34 கடை பஸ் ஸ்டாண்ட்ல சொன்னார் நம்ம முத்துக்குமார் சொன்னார். இன்னைக்கு வாய்தா 34 கடையுடைய வாய்தா இன்னைக்கு வந்தது, ஆனா ரீச் ஆகல. 1.5 மாசமா 7 முறை வந்துருச்சு அந்த கேஸ். ஏன் 34 கடையிலே ஊழல் நடந்தது உண்மை. உண்மையான வியாபாரி கொடுக்காம திமுக வியாபாரம் பண்ணிருச்சு. இங்க இருக்கக்கூடிய துணை அவர் பேரை சொல்றதுக்கு நமக்கு ரொம்ப சங்கடமா தான் இருக்கு. நாளைக்கு கூட ஒரு விஷயம் சொல்ல போறேன் மாநகராட்சியில், அது என்னன்னு பாருங்க. ராஜப்பா அவர்கள் ஒவ்வொரு கடைக்கு எவ்வளவு வாங்கினாருன்னு புட்டு புட்டு வச்சிருக்காங்க நம்ம நீதிபதி. உடனடியாக கடை அடைக்க சொன்னார் நீதிபதி. இன்னைக்கு அடைச்சு வச்சிருக்காங்க. அந்த கடையை திறக்கிறதுக்கு எவ்வளவு பாடுபடுறான் தெரியுமா? ஏன்னா கொடுத்த காசை பூரா கேட்பாங்கல்ல கடைக்காரவங்க எல்லாம். இன்னையோட அந்த நீதிபதி நாளைக்கு இந்த வர்ற 31ஆம் தேதியோட நீதிபதி அடுத்து டிரான்ஸ்பர் ஆகிறார். நமக்கு ஆர்டர் கொடுத்த நீதிபதி திருப்பி வரப்போறார், இந்த அடுத்த மாசம் வர்றார். 1.5 வருஷம் ஆச்சு. இந்த 1.5 மாசமா நான் பட்ட பாடு எப்படி தெரியுங்களா? இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை சரியில்லை அங்க. ஏன்னா இவங்க பூரா டெய்லி விடாம கோர்ட்டுக்கு வர்றாங்க. எப்படியாவது தள்ளி போனா நல்லா இருக்கும்னு நினைச்சு வேண்டிட்டே வந்தேன் இறைவனை. ஆனா இறைவன் இருக்கார்.
நம்ம கடை அடைக்க ஆர்டர் கொடுத்தாரு பாருங்க, அதே நீதிபதி அடுத்த மாதம் வர்ற 1ஆம் தேதி திருப்பி வர்றாரு. அங்க வரும்போது எடுத்து பார்ப்பார், என்னடா தமிழ்நாட்டோட லட்சணம், திண்டுக்கல் மாநகராட்சி லட்சணம் என்ன பூரா வாய்தா வாங்கிட்டே போயிட்டு இருக்காங்களே, போடுற ஆர்டர் அங்க போறார். என்ன சொல்லுவாரு? அவர் சொன்னது அன்னைக்கு தான், ஊழல் செய்த அதிகாரி நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னார். திமுக அரசு, ஸ்டாலின் அரசு ஏதாவது எடுத்திருக்கான்னு பாப்பார் ஐயா, நீதிபதி ஐயா பாப்பார். ஒன்னும் எடுக்கல, போறா திருப்பி ரீடெண்டரை விடு, நடவடிக்கை எடுத்து சொல்ல போறாரு. இங்க இருக்க பூரா ஓடி ஆடி வரப்போறான், தலைதெறிச்சு ஓட போறான். அவ்வளவு ஊழல். மக்களுக்கான அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு இல்லை. ஆமான ஆம்பளை உள்ள திராணி உள்ள யாராவது பேச சொல்லுங்க நேரடியா. என்ன செஞ்சிருக்காங்க இந்த வரையும்? என்ன செஞ்சிருக்காங்க? பூரா மோடி ஐயாவுடைய பணம் தான். டாய்லெட் கட்டுறதுக்கு மோடி ஐயா தான், கிராமத்துல வந்து வீடு கட்டுறதுக்கு மோடி ஐயா தான், நகர்ப்பகுதியில் வீடு கட்டுறதுக்கு மோடி ஐயா தான், ரோடு போடுறதுக்கு மோடி ஐயா தான், சாக்கடை கட்டுறதுக்கு மோடி ஐயா தான், ஜல் ஜீவன் திட்டத்துல மத்திய அரசுல திட்டத்துல குழா தண்ணி கொடுக்கறது மோடி ஐயா தான். இதெல்லாம் கொடுக்குற மோடி ஐயா ஒண்ணுமே பண்ணல பண்ணல கத்திரியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? எதுக்கு அந்த நாடகம், உங்க நாடகம்? அதனால அடுத்த முறை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 2026 உண்மையிலே பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வரப்போகுது தமிழ்நாட்டில். நீ நினைப்பீங்க, ஏன் அப்படின்னா இங்க பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டுக்கலாம்லன்னு சொல்லி. மக்கள் இந்த முறை ஒரு பெரிய மாற்றத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால நினைச்சுங்க, மக்கள் நமக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி நமக்கு கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி எலெக்ஷன் நின்றுச்சுன்னா, கூட்டணி நின்றுச்சுன்னா வெறும் 25,000 10,000 இப்படிதான் ஓட்டு வாங்குவாங்க. ஆனா தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு 39 பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 30% சட்டம் பாராளுமன்ற தொகுதியில இரண்டாவது இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இன்னைக்கு திமுகவுக்கு அடுத்தபடியாக அதிமுக முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்கிறது. பல இடங்களில் மூணாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். நம்ம திண்டுக்கல்ல 1 லட்சத்துக்கு மேல வாக்குகளை நம்ம வாங்கி கொடுத்திருக்கிறோம். நம்ம இதெல்லாம் மக்கள் போட்ட வாக்கு நமக்கு. எதற்காக? அடுத்து நடக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் அந்த கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் அமர வேண்டும். என ரெண்டு கட்சியை திமுக அதிமுக மாறி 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 தமிழ்நாட்டில் நாசம் செஞ்சது போதும். அதனால
அந்த ஓரத்தில் என்ன பிடிங்க அப்படியே
இந்த இரண்டு கட்சிகளும் விரட்டி நமது அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சராக வரணும்.
அடுத்து இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம வடிவேல் இருக்கார் பாருங்க, ஒரு படத்துல சொல்லியிருப்பார், கிணத்த காணா கிணத்த காணா கிணத்த காணா கத்திருப்பார். இன்ன வரையும் காமெடியை பார்த்தா நம்ம ரொம்ப ஜோக்கா இருக்கும். அதே மாதிரி திண்டுக்கல் மாநகராட்சியில 4 கோடியே 66 லட்சத்தை காணா காணான்னு தேடிட்டு இருக்கான். ஏன் கிட்டத்தட்ட ஒரு மாசமா 1 கோடியே 4 கோடியே 66 லட்சம் ரூபாய் வடிவேல் மாரியே தேடிட்டு உட்காந்துருக்கான். இன்னைக்கு யாராவது ஒரு குப்பனும் சுப்பனும் யாராவது ஒருத்தன் ஒரு 10,000 ரூபாய் ஆட்டையை போட்டு போயிட்டான்னு சொன்னா இந்நேரம் 4 நாளாக உட்கார வச்சு மிதி மிதி மிதிச்சு அந்த 10,000 ரூபாய் வாங்குறதுக்கு போட்டு மிதிச்சு அவனை தூக்கி ஜெயிலில் போட்டிருப்பான். யாரு? திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஸ்டாலின் அரசு. ஆனா ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு 15 நாள். அந்த 4 கோடியே 66 கோடியை கையோட்டு பண்ணாரு பாருங்க, கையாளுதல் பண்ணாரு பாருங்க, அவர் மேல வழக்கு கொடுக்கணும் காவல் நிலையத்தில். கிட்டத்தட்ட 15 நாள் ஆச்சு. கமிஷனர் நான் தரமாட்டேன், இன்ஜினியர் நான் தரமாட்டேன், ஏஇ நான் தரமாட்டேன், எனக்கு அதிகாரம் இல்லை, உனக்கு இதில் போட்டி போட்டு 15 நாள் சும்மா விட்டுட்டாங்க. அதற்கப்புறம் நம்ம திண்டுக்கல் மணிக்கூண்டில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கண்டன குரல் கொடுத்தோம். விரைந்து குற்றவாளியை கைது செய்ய வேண்டும், மீதி பணத்தை எல்லாம் எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணணும்னு சொன்னான். ஆனால் இன்னைக்கு வரையும் எஃப்ஐஆர் போட்டாங்க. பாவம் ஒருத்தர் கொண்டு உள்ள உட்கார வச்சுட்டாங்க. உப்பு தின்னவே தண்ணி குடிச்சுட்டான், வேற வழி இல்லை. ஆனால் அந்த உப்பு தின்னதுல யார் யார் உப்பு தின்னா? அரசியல்வாதி தின்னானா, இல்லை இருக்கக்கூடிய அரசியல் அங்கே இருக்கிற அதிகாரிகள் யாரும் சாப்பிட்டாங்களா, இல்லை பேங்க்ல சாப்பிட்டாங்களா? ஒரு மாசம் ஆச்சுங்க இதை கண்டுபிடிக்கிறது. ஒரு மாசம் ஆச்சு, இன்னும் கண்டுபிடிக்கல. ஒருத்தர் மட்டும் தான் கைது பண்ணியிருக்காங்க. ஏன் அதுல யாருமே நல்லவங்க இல்லையா? எல்லாம் நல்லவங்க தான். நான் என்ன நினைக்கிறேன், ஒருவேளை அந்த 4 கோடி 62 ஆட்டையை போட்டதில் அரசியல்வாதியுடைய அக்காமா இருக்கான்னு சொல்லி நம்ம தினமலர் பேப்பரோட போட்டிருந்தாங்க. டீ கடை பெஞ்சில் வந்துருந்துச்சு. இந்த தினகரனில் கூட ஒரு தினமலரில் வந்துருந்துச்சு. தினகரனில் ஒருத்தர் வருவார், பீட்டர் மாமான்னு ஒருத்தர் வருவார். அவர் பெரிய மாமா, பெரிய மாமா அவர், பீட்டர் மாமா பீட்டர் மாமா போடு, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் தினமலரில் போட்டிருந்தாங்க, உண்மையை தான் போட்டிருந்தாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த பணத்தை ஆட்டையை போட்டதில் அரசியல்வாதிக்கும் பங்கு உள்ளது என்று தினமலர் பேப்பரோட நாளிதழ் சுட்டி காட்டியிருந்தான். நாளைக்கு நடக்கக்கூடிய மாநகராட்சி கூட்டம் சரி, அடுத்து வரக்கூடிய கூட்டமும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஊழலை ஒழிப்பதற்காக ஒரே கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி குரல் கொடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு குறிப்பா ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன். நமது திண்டுக்கல் பாரதிய ஜனதா கட்சியில நமது கட்சிக்காக உழைத்த ஒருவர், ஒரு பல பேர் இருந்தாலும் கூட தண்டபாணின்னு ஒருத்தர் இருந்தார். முத்தலப்பட்டியை சார்ந்த தண்டபாணி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுக்கு முன்னாக 24/2/2022 அன்னைக்கு அவர் மாரடைப்பால இறந்துட்டார். என்னை போன்ற பல பேரை வந்து வளர்த்தவர், உயர்த்தியவர், இந்த இடத்திலே உட்கார வைத்து அழகு பார்த்தவர் முத்தலப்பட்டியை சார்ந்த மாவட்ட துணைத் தலைவர் தண்டபாணி அவர்கள். இன்னைக்கு பாரப்பட்டியிலிருந்து உயமாரப்பட்டியிலிருந்து அத்தனை பகுதியிலையும் பிள்ளையார்பாளையம், நாகல் நகர், பாரதிபுரம் அத்தனை இடத்துல கட்சியை வளர்த்தவர் தண்டபாணி அவர்கள். உள்ளாட்சி தேர்தலில் நின்னார், 300 சில்லற ஓட்டு வாங்கினார். தாமரையில் நின்னார், தனியா நின்று தாமரையில் நின்று 351 ஓட்டு வாங்கினார் கவடக்கார தெருவில். ஆனா திடீர்னு அவர் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு உழைத்தவர்களுக்கு முக்கியத்துவம் கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இன்று அவருடைய மனைவி முருகேஸ்வரி வந்திருக்காங்க, அக்கா அவங்க வந்திருக்காங்க. இந்த குடும்பத்திற்காக உதவி செய்வதற்காக பாரதிய ஜனதா கட்சியின் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் சேர்ந்து இன்று அவருக்கு ஒரு சிறிய உதவியை தருவதற்காக இன்னைக்கு வரவழைச்சிருக்கோம். இன்னைக்கு அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, உங்கள் சார்பாக இன்று 1 லட்சம் ரூபாய் மாநிலத்துடைய துணைத் தலைவரும் நானும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து உங்கள் கரங்களால் இப்பொழுது அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் தண்டபாணி அண்ணன் அவர்களுக்காக அவர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அந்த குடும்பம் நல்லபடியா இருக்க வேண்டும். இன்னும் கட்சியை அவர் விதை போட்டு சென்றுள்ளார், இன்னும் பல மடங்கு உயரும் என்பதிலே எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய அக்கா அவர்களுக்கு முன்னாடி கொஞ்சம் வாங்கக்கா, இந்த பக்கம். அண்ணன் மாநில துணைத் தலைவர் வி.பி. துரைசாமி அண்ணன் அவர்கள் இப்பொழுது அக்கா அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாயை குடும்ப நிதியாக வழங்குவார்.
ஆமாண்ணே. ஆமா, ராகுல் தான்.
அப்படி எல்லாரும் உட்காருங்க. பாரத் மாதாக்கு. தண்டபாணி அண்ணனுடைய புகழ் ஓங்குக. பாரத் மாதாக்கு. அடுத்தபடியாக மாவட்ட நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவிக்கப்படும். அடுத்தபடியாக அண்ணன் பேசுவாங்க. அப்படியே அமைதியாக உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் பார்ப்போம்.